நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே 2025ஆம் ஆண்டினுடைய மார்ச் மாதத்தில் இயல்பை விட கூடுதலான அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே நிறைய முறை விவாதித்திருந்தோம். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே இது தொடர்பாக சில தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். கடந்த மாதத்தினுடைய இறுதியில் கூட மார்ச் மாதத்தில் இயல்பை விட கூடுதலான அளவு மழை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஒன்றும் பெரிய அளவில் மழை பதிவாகலையே அப்படிங்கிற மாதிரி கூட சில நண்பர்களுக்கு தோன்றலாம். மார்ச் மாதத்தில் இயல்பாக எந்த அளவு மழை பதிவாகுமோ அதை விட கூடுதலான அளவு மழை பதிவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 135% அது கூடுதல் என்பதை நான் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, இப்போ அடுத்து பிறக்க இருக்கக்கூடிய ஏப்ரல் மாதத்திலும் நிச்சயமாக இயல்பை விட கூடுதலான அளவு மழை பதிவாகுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஏப்ரல் மாத முதல் வாரத்திலேயே நம்ம தமிழக பகுதிகளில் மழையை எதிர்பார்த்திருந்தோம். சில நாட்களுக்கு முன்பாக இது தொடர்பான ஒரு விரிவான அறிக்கை அடங்கிய தகவல்களை உங்கள் கூட நான் குரல் பதிவுகளின் வாயிலாக பகிர்ந்து கொண்டிருந்தேன். அது மட்டுமல்லாது அதன் பிறகு நான் தொடர்ச்சியாக பதிவுகளை பதிவு செய்ய இயலலை. அது ஏங்கிறது உங்களுக்கு தெரியும், சில காரணங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெயில் நல்லாவே அடிச்சிட்டு இருந்தது. ஸோ வெயில் அதிகரிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு தகவலாக பதிவு செஞ்சு உங்களுடைய நேரத்தையும் வீணடிக்க விரும்பலை. ஸோ அதனால தான் நான் பகிரலை. அப்புறம் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, ஏப்ரல் மாதத்தில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கடந்த காணொலியில் சொல்லியிருந்தீங்க. அது தொடர்பான டீட்டெயில்ஸை மார்ச் மாத இறுதி நாள்லையாவது நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. நேற்றே சில நண்பர்களிடம் நான் பேசியிருந்தேன். அதாவது அலைபேசியின் வாயிலாக அவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தார்கள், எப்படி இருக்கும் ஏப்ரல் மாதத்தில், ஏன்னா சில பத்திரிகைகள்லாம் மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்களே, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்று காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் நான் இது தொடர்பாகவே பகிர்ந்திருந்தேன். அதில் சொல்லியிருந்தது என்னென்னா, இன்று நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரத்தில் அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரத்தில் ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் மாதிரியான இடங்களில் மழை பதிவானுச்சு அப்படிங்கும்பொழுது, இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில், அதாவது 1ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதின்னு கூட சொல்லலாம். இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 11:20 மணி ஆகிறது. இன்றைக்கு தேதி 31/3/2025, இந்த மாதத்தினுடைய இறுதி நாளில் இருக்கும். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மார்ச், அதாவது ஏப்ரல் மாதத்தினுடைய முதல் நாள் ஆகிடும். இப்போ ஏப்ரல் மாதத்தினுடைய முதல் நாளில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னாக்கா, நம்ம ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் அந்த மாதிரியான பகுதிகளில் மழையை முதல்ல பதிவாக தொடங்கும். அதன் பிறகு தென் உள் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில், குறிப்பாக மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளின் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திடீர்னு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படலாம். தேனி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளின் சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். தென்காசி மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிஷன் சேஞ்ச் ஆகும். ஸோ இதெல்லாம் நடந்ததுங்கும் போது மழைக்கான வாய்ப்புகள் மெல்ல மெல்ல அதிகரிக்கப் போகிறது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். 2ஆம் தேதி நிச்சயமாக தமிழக உட்பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நிறைய பேர் டெல்டாவில் தான் கேட்டிருக்கீங்க, டெல்டாவில் கடலூர் மாவட்டத்திலலாம் மழை வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப உறுதியிட்டு சொல்லக்கூடிய காலகட்டம் கிடையாது. எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியான அளவு மழையும் பதிவாக போகிறது கிடையாது. ஸோ இடத்திற்கு தகுந்தாற் போல், அந்த நேரத்திற்கு தகுந்தாற் போல் இந்த மழை அளவுகளும் மாறுதல்களுக்கு உட்பட்டது தான். பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் நின்று பெய்யாது. ஸோ அதுதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆனபொழுதும் கடந்த சுற்று இருக்கு இல்லையா, அதில் விழுப்புரத்தில் திடீர்னு ஒரு 50 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகிட்டு அதையும் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ அது வந்து ரேர் கேஸ் தான். இப்போ வந்து எல்லா ஆண்டுகளிலையுமே பார்த்திங்கனாக்கா மார்ச் மாதத்தில், இப்போ மார்ச் மாதத்தில் நம்ம வந்து பார்த்த வரைக்கும் ஒரு நாளில் மட்டுமே ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே காரைக்காலில் 160 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவான வரலாறுகள் எல்லாம் உள்ளது. இதற்கு முந்தைய சில ஆண்டுகளே அதற்கு வந்து சாட்சி. இன்னும் சொல்லப்போனால் 2017ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட அந்த அளவிற்கான மழை வந்து காரைக்காலில் ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே பதிவானுச்சு. ஒரு 6 மணி நேரத்திற்குள்ளாகவே அந்த அளவிற்கான கனமழை வந்து பதிவாகி இருந்தது. அதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரியான மழையெல்லாம் பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. இப்போ நம்ம ஏப்ரல் மாதத்துக்கும் வந்துட்டோம். இப்போ அடுத்து வந்து ஒரு சுழற்சி உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் 7ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கிழக்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால வடகடலோர மாவட்டங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். அது அந்த சுழற்சி நெருங்கும் பொழுது, அதாவது அந்த சலனம் வந்து 3ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி அதன் பிறகு தமிழக பகுதிகளை நோக்கி நகரும் பொழுது தமிழகத்திற்கு நெருக்கத்தில் 7ஆம் தேதி வாக்கில் அல்லது 8ஆம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொள்ளும். அந்த நேரத்தில் கண்டிஷன் எவ்வளோ ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த மழை அளவுகளும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். அது ஒருவேளை வீக்கராக அந்த மாதிரிலாம் வந்துட்டுனாக்கா கண்டிப்பாக கடலோர பகுதிகளின் சில இடங்களிலும் நம்ம கனமழையை எதிர்பார்க்கலாம். அதற்கான அமைப்பு என்பது வந்து உண்டு. ஏப்ரல் மாதம் அதனால் வந்து கனமழையெல்லாம் பதிவாகாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்காதீங்க. கண்டிஷன் அந்த சர்க்குலேஷன் நெருங்குனுச்சுனாக்கா கண்டிப்பாக மழை வாய்ப்பு இருக்குது. அது நெருங்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்ம வந்து இப்போயே உறுதி பண்ண முடியாது. இன்னும் ஒரு 3 நாளாவது நம்ம வந்து வெயிட் பண்ணணும், அந்த மழையின் தீவிரத்தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதற்கு. இப்போதைக்கு 8ஆம் தேதி வாக்கில் நீங்கள் தமிழக வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஒரு 50% அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளும் அதில் அடங்கும். புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளும் அதில் அடங்கும். டெல்டாவின் பகுதிகளும் அதில் அடங்கும். காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். கடலூர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இதே போக புதுக்கோட்டை மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ஒரு 48 ஹவர்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லாம் நான் சொல்லிட்டேன். நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தின் சில இடங்களில் குறிப்பாக அந்த 3 பகுதிகளை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், ராமேஸ்வரம், மண்டபம் அண்ட் பாம்பன். அதுக்கப்புறம் நம்ம தென் உள் மாவட்ட பகுதிகளில் மழையானது பதிவாகும். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் சில நாட்கள் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. அது எந்தெந்த நாளுங்கிறது வந்து அந்த சூழல்களுக்கு ஏற்ப மாறுதல்களுக்கு உட்பட்டது. ஸோ இதைத்தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். இப்போ என்ன ஒரு கண்டிஷன்னாக்கா, இது வந்து வெப்பசலன மழை தான், அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. இப்போ அடுத்து சர்க்குலேஷனுடைய அந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால கிடைக்கக்கூடிய மழையில் இருக்கக்கூடிய அந்த கண்டிஷனில் கிழக்கு திசை காற்று அந்த அழகாக குவிகிறதுனால கிடைக்கக்கூடிய மழைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன் என்பது வேறு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு தென்கிழக்கு திசையிலேருந்து தான் காற்று வந்து கடலோர பகுதிகளின் வழியாக ஊடுருவோம். ஸோ மாய்ச்சர் ஃபீடு அது. அதனால தான் காலை நேரத்தில் திடீர்னு வந்து வானம் வந்து கொஞ்சம் மேகமூட்டத்துடன் இருக்கும். அதே சமயம் 12 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெயில் வந்து பட்டை கிளப்பும். ஸோ வந்து இப்படி தான் வந்து இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கேரளாவிலாம் மழையானது பதிவாகும். இப்போ நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா கேரளாவின் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையானது பதிவாக தான் போகுது. அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல் தேனி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட நம்ம இடியுடன் கூடிய மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அதே போல் மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நான் வந்து இன்னொரு முறை சொல்கிறேன். கொடைக்கானல் வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் கூட நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். ராஜபாளையம் அருகில் மழை பதிவானது என்றால் கூட நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நாளைக்கு நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் தேதி வாக்கில் நம்ம வந்து தென் கடலோர மாவட்டங்களில் மறுபடியும் நம்ம ராமநாதபுரம் மாதிரியான அந்த மாவட்டத்தின் சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். காலை நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். அதன் பிறகு அந்த ஈரப்பதமிக்க காற்று உள்ளே செல்லுகையில் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், கொடைக்கானலை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், மதுரை மாவட்டத்தில், அதே போல் தேனி மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். தென்காசி மாவட்டத்தில் நிச்சயமாக 2ஆம் தேதி வாக்கில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் ராஜபாளையம், அதே போல் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நெருக்கத்தில் வத்திராயிருப்பு சுற்று வட்டார பகுதிகளில், திருநெல்வேலி மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட 2ஆம் தேதி வாக்கில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நம்மகிட்ட இருக்குது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மதுரை மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். சேலம், நாமக்கல் மாதிரியான மாவட்டம் இந்த காலகட்டத்தில் பலனடையும், அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. அதே சமயம் 2ஆம் தேதி வாக்கில் நம்ம கடலூர் மாவட்ட உட்பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையை எதிர்பார்க்கலாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம வட மாவட்டங்களில் கூட, குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். நண்பகலுக்கு பிறகு வரக்கூடிய நேரத்தில் இந்த கண்டிஷன் கடல் காற்றின் வருகையை பொறுத்து அந்த பாசிபிலிட்டிஸ் என்பது வந்து உருவாகும். ஸோ ரொம்ப பெரிய அளவில் ஹோப் வச்சுக்காதீங்க, but there is a possibility என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பட் then உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். திருப்பூர் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் இருக்கும் 2ஆம் தேதி வாக்கில். அதே போல் தான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், தென் உள் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம்னு. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள்னு உங்களுக்கு தெரியும். நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், நம்ம மதுரை, சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்கள், திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள், இது போக விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தென்காசி மாவட்டமும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் தேதி வாக்கில் தான் மாய்ச்சர் ஃபீட் ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தெரிய வருது. இதை நம்ம எப்படி சொல்லுவோம்னாக்கா, அப்போ மத்திய அடுக்கில் கண்டிஷன் ரொம்ப எப்படி இருக்குனாக்கா உயர் அழுத்தங்கள் இருக்கும், அதே போல் உங்களுக்கு குறைந்த அழுத்தங்கள் இருக்கும், நிலப்பகுதிகளிலே அது வந்து நிலவி கொண்டு இருக்கும், அது வந்து நகர்ந்து கொண்டு இருக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன் வந்து உங்களுக்கு கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகளை ஏற்படுத்த ஏற்படுத்தக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கும் என்று சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான மழை வாய்ப்புகளுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் என்பது இருக்கிறது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது 3ஆம் தேதி வாக்கில் வடகடலோர மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை போல் மாதிரியானது அதனுடைய கணிப்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. 2ஆம் தேதி அன்று நள்ளிரவு அல்லது 3ஆம் தேதி வாக்கில். பட் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத நம்ம இன்னும் ஒரு 24 ஹவர்ஸ் நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு நமக்கு டைம் இருக்குது. பட் ரொம்ப பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள வேணாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு சுழற்சியினால் கிடைக்கக்கூடிய மழை என்பது வேறு. பட் இந்த மாதிரி இது வந்து கிழக்கு தென்கிழக்கு திசையிலிருந்து அல்லது தென்கிழக்கு திசையிலிருந்து காற்று உள்ளே வர்றதுனால மழை கிடைக்குதுன்னு காட்டுது இல்லையா? ஸோ அதில் வந்து நம்ம 100% நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே சமயம் அதே 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிழக்கு திசை காற்று, அதாவது வடகிழக்கு திசையில் ஒரு பெண்டாகி ஒரு சர்ஃபேஸ் லெவல் விண்டு வந்து உள்ளே வர்ற மாதிரி தென் மாவட்டங்களில் காட்டுது. ஸோ அங்கே வந்து மழை வந்து இருக்கலாம். யாழ்ப்பாணத்தில் மழை பதிவாகலாம் இலங்கையை பொறுத்தவரையில். அதே போல் நம்ம ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் மாதிரியான இடங்களில், தூத்துக்குடி மாவட்டத்திலலாம் மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ இலங்கையிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, இல்லைன்னா வந்து கிடையாது. அதே போல் 3ஆம் தேதி அதன் பிறகு, அதாவது அந்த காற்று வந்து உள்ளே ஊடுருவிய பின்னர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை உட்பகுதிகளில் தரமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸை வைத்து பார்க்கும்பொழுது பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல் சேலம் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்கள், இவை தவிர்த்து ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், பெங்களூரு சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள், இவை தவிர்த்து நாமக்கல், சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகள், கங்கவல்லி மாதிரியான பகுதிகள்லாம் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. பெரம்பலூர், திருச்சி மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பை வெதர் மாடல்ஸ் காட்டிகிட்டு இருக்கு. பட் நம்மளோட ப்ரெடிக்ஷன் என்னென்னா வடமேற்கு உள் மாவட்டங்களில் நிச்சயமாக மழை வந்து பதிவாகிடும். ஏன்னா அந்த காலகட்டம் என்பதே அந்த பகுதிகளுக்கான காலகட்டம் தான். ஸோ அதனால் மழைக்கான வாய்ப்பு அங்கே இருக்குங்கிறதுல மாற்றங்கள் வந்து கிடையாது. பட் திருச்சி மாதிரியான பகுதிகளில் பெரிய அளவில் ஒரு சூறைக்காற்றுடனான மழையெல்லாம் பதிவாகுமாங்கிறதையும் நம்ம வந்து இப்போ நெக்ஸ்ட்டு இப்போ அடுத்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். நாளைக்கு பிற்பகல் நேர பதிவில் அது தொடர்பான சில விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பட் there is a பாசிபிலிட்டின்னு தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்துமே வந்து காற்றின் திசை மாற்றம் தான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. ஸோ காற்றில் ஏற்படக்கூடிய அந்த திசை மாற்றம், சர்ஃபேஸ் லெவலில் ஏற்படக்கூடிய அந்த காற்று முறிவு, இவைகள் அனைத்துமே இந்த மழைக்கான காரணிகளாக இருக்கிறது. ஸோ 4ஆம் தேதி அன்றும் பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் உட்பகுதிகளில் மழையானது பதிவாகும். குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதற்கான அனைத்து அமைப்பும் இருக்கிறது. தென் உள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஸோ இலங்கையின் மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா அபாயகட்டமான மழைங்கிறது வந்து அந்த பருவமழை காலகட்டத்தில் பதிவானுச்சு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லாம் இதில் வந்து கிடையாது. இது வந்து வெப்பசலன மழை மாதிரி பதிவாகும், கேப்பு கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப பெரிய அளவில் அதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம். பட் நெக்ஸ்ட்டு ஒரு கண்டிஷன் வருது இல்லையா, இந்த 8ஆம் தேதி வாக்கில், அதை தான் நம்ம வந்து உற்று நோக்கிறோம். அது வந்து இந்த மாதிரி இருக்காது.
அது ஒருவேளை சுழற்சியினால் கிடைக்கக்கூடிய மழை, சுழற்சி வந்து அப்படியே வந்து மழையை வந்து கொடுக்குது, இப்படி வந்து நம்மளை பாஸ் ஆகி போகுதுனாக்கா அப்போ வந்து சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அது என்னென்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். அதுவும் ரொம்ப நாள் இருக்காது. இந்த சுழற்சியினுடைய இம்பேக்ட்னால கிடைக்கக்கூடிய மழைங்கிறதுனால இது வந்து ஒரு 4 நாளைக்கோ 5 நாளைக்கோ இருக்க போகிறது கிடையாது. நம்ம மேக்ஸிமம் பார்த்தோம்னாக்கா வடகடலோர மாவட்டங்களில் ஒரு 1-2 நாட்கள். பட் இலங்கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3-4 நாள் கூட அதோட இம்பேக்ட் என்பது வந்து இருக்கலாம். ஒரு 3 நாள்னு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அது நகர்ந்து போன பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய மழை என்பது வெப்பசலன மழையாக தான் இருக்கும். உட்பகுதிகளில் அந்த மழையானது பதிவாகும். இப்போ அந்த 8ஆம் தேதி வாக்கில் கூட உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ஸோ அதிலலாம் மாற்றங்கள் கிடையாது. பட் கடலோர பகுதிகளில் அது இம்பேக்ட் பண்ணுமா, டெல்டாவில் அது இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு மழையை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ டெல்டாவை பொறுத்த வரைக்கும் இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகக்கூடிய மழையினால் பெரிய அளவிலான பாதிப்புகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிகவும் குறைவு. அதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். பட் எல்லா இடங்களிலும் இதை மாதிரி இருக்காது. அதுதான் நம்மளால் ஒரு பகுதியை நம்மளால் மென்ஷன் பண்ணி சொல்ல முடியல. அந்த அளவுக்கு தான் நம்ம டெக்னிக்கலாக வளர்ந்துருக்கோம். அது நம்ம நிதர்சனமாக ஒத்துக்கவும் செய்கிறோம். ஸோ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நம்மளால் அனலைஸ் பண்ணக்கூடிய விஷயம். என்னுடைய அனுபவத்திலும் நான் சொல்வது, இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்காது. பட் 7ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய அந்த சுற்றில் கண்டிப்பாக இந்த சுழற்சி இம்பேக்ட் பண்ணுதுங்கும் போது அப்போ கிடைக்கக்கூடிய மழை இதை விட ஆற்றல் மிக்கதாக இருக்கும். அதனால் இந்த மழையை கூட நீங்கள் புறந்தள்ளிடலாம். பட் நெக்ஸ்ட்டு மழைக்கான திட்டமிடல்களை நீங்கள் திட்டமிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இந்த விவசாய பணிகள்லாம் செய்கிறாங்க இல்லையா, ஸோ அதனால தான் அவங்களுக்கு நான் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிறேன். பட் எனக்கு அதில் சில பல சந்தேகங்கள் இருக்குது. இப்போ நான் நிறைய நண்பர்கள் கூட பேசுகிறேன், விவசாயம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட, அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணும்போது தான் எனக்கு அவங்களுடைய நிலைமை வந்து புரியுது. ஸோ அந்த மாதிரியான கம்யூனிகேஷனை நான் வந்து வரவேற்கிறேன். ஏன்னா உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத என்னால் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. அதை நான் வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு மழை வரும்னா மழை வரும், மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் மழை வரதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லைனாக்கா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். பட் எந்த அளவுக்கு மழை அப்படின்னு இருக்கு இல்லையா, இப்போ கனமழை இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். பட் எந்த அளவுக்கு மழை பெஞ்சால் உங்கள் பகுதியில் வந்து அது ஏற்புடையதாக இருக்குங்கிறத நீங்கள் தான் வந்து சொல்லணும். அது வந்து என்னால் வந்து உள்வாங்கிக்க முடியாது இல்லையா. உங்களுக்கு மழை எந்த மாதிரி தேவை, எந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து பாதிக்க வகையில் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது இல்லையா. ஸோ அந்த மாதிரியான கம்யூனிகேஷனை நான் வந்து வரவேற்கிறேன். முடிஞ்சால் அந்த தகவல்லாம் நீங்கள் வந்து சொல்லுங்கள். பட் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, இன்னொரு அலைபேசிக்கு நீங்கள் வந்து முயற்சிக்கும் பொழுது அந்த அழைப்புகளை நான் வந்து எடுக்கலைன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் சிம் போட்டு நான் அப்படியே வச்சுட்டேன். கடந்த சில நாட்களாக அதை நான் பயன்படுத்தவே இல்லை, ஒரு மாதமாக. இப்போ நான் வந்து இந்த மொபைலை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இப்போ வேற ஒரு மொபைல் இருக்கிறதுனால அதை நான் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் இன்னொரு அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நான் வந்து இப்போ தான் வந்து படிக்கிறேன். இப்போ பழைய மெசேஜ், ஐ மீன் நீங்கள் ஜனவரியில் நிறைய பேர் அனுப்பியிருக்கீங்க. இலங்கையிலேருந்து சில நண்பர்கள் வந்து ஜனவரி மாதத்தில் அனுப்பியிருந்த அந்த மெசேஜெல்லாம் படித்தேன். குரல் அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க, அதெல்லாம் கூட இப்போ தான் வந்து கேட்டேன். ஸோ இப்போ தான் வந்து மொபைல் வந்து சேஞ்ச் பண்ணி இப்போ வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் அதுலேயும் நான் வந்து ஆக்டிவாக தான் இருக்கிறேன். அதன் வாயிலாக கூட நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். அந்த நிலையை நீங்கள் வந்து எனக்கு சில தகவல்களை தெரியப்படுத்தலாம். நானும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன். ஸோ எப்படின்னாக்கா இது எல்லாமே பயிற்சி, முயற்சி, எழுச்சி தான். நான் வந்து இந்த ஃபீல்டில் என்னுடைய அந்த அனுபவம் மற்றும் இப்போ இருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி இது அனைத்தையும் யூஸ் செய்து நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்கிறோம். பட் உங்கள் உங்கள் பகுதியில் எந்த அளவுக்கு மழை தேவை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லும் பொழுது தான் அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். பட் இந்த மாதிரியான நேரத்தில் குரல் பதிவுகளை பதிவு பண்ணும்பொழுது கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது நைட் நேரத்தில். நாளைக்கு நான் பகல் நேரத்திலே பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அப்புறம் கடந்த காணொலியில் எப்போ நான் கடந்த காணொலியை பதிவு பண்ணியிருக்கேன், 24 மார்ச்சில் பதிவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் பதிவு பண்ணுறேன். பஞ்சவர்ணம் கணேசன் ட்ரை வெதர் 800 அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. பார்ப்போம், 7ஆம் தேதிக்கு பிறகு மேபி இந்த ட்ரை வெதரில் ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கலாம். சேஞ்சஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க. இல்லைனா வெயில் விட்டு பொழந்து கட்டிடும், அப்படி தான் இருக்குது. மணிஎஸ் Y8B அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் தம்பி, இனி வரும் நாட்கள் எங்கள் பகுதிக்கு மழை இருக்குமா? நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர் எனக்கு கொஞ்சம் தெரியும். உங்கள் பகுதிக்கு நிச்சயமாக மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. சதீஷ் ராக்கி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குட் மார்னிங் தம்பி, ஐ ஆம் ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. அண்டு ஸ்ரீலங்காவிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நீங்கள் பயப்படுற அளவுக்கு கிடையாது. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மழையை வந்து உற்று நோக்கணும்னாக்கா அது வந்து 7ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய மழையை தான் உற்று நோக்கணும். அதற்கிடையில் பதிவாகக்கூடிய மழை என்பது வெப்பசலன மழை தான். கடலோர பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சொல்கிறேன், இலங்கையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சொல்கிறேன். பட் உட்பகுதிகளில் இந்த வெப்பசலன மழை இம்பேக்ட்ஃபுல்லான மழை தான் அவங்களை பொறுத்த வரைக்கும். அண்டு நெசசரியான மழையும் கூட, அது தேவையும் கூட. பட் அந்த காற்று திடீர்னு வேகமாக அடிச்சுனாக்கா அங்கே இருக்கக்கூடிய அந்த சில இப்போ வாழை விவசாயிகள்லாம் இருக்காங்கனாக்கா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கும். முன்ன பின்ன தான் இருக்கும். இந்த இயற்கையில் பொறுத்த வரைக்கும் வேறு வழி இல்லை, இப்படி தான் வந்து போயாகணும். அதுக்கப்புறம் வந்து அரவிந்த் S 8525 அப்படிங்கிற நண்பர் வந்து Chennai no rain sir, when will come sir அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ அதான் சொல்லியிருக்கேன் இந்த காணொலியில், 8ஆம் தேதி வாக்கில் மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பட் இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக ப்ராப்பராக நடக்கணும். ஒரு லாங் ரேஞ்சில் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நம்ம சொல்லும்போது, லாங் ரேஞ்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம சொல்லும்பொழுது சுழற்சியில் சில மாறுதல்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த மழை வாய்ப்புகளும் மாறுதல்களுக்கு உட்பட்டது தான். தஸ்தசன் அப்படிங்கிற நண்பர் அவர் இலங்கையில் வலைச்சென்னையில் இருக்கார். வலைச்சென்னையில் எப்போ மழை அப்படின்னு கேட்டிருக்காரு. நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் பிறகு TN 420 allrounder அப்படிங்கிறவங்க வந்து சேலம் ஈஸ்ட் ஆத்தூர் எப்போ ரெயின் வரும்? வருங்காலத்தில் கண்டிப்பாக வரும். மேபி இந்த 3ஆம் தேதி 2ஆம் தேதி. ஸோ இதெல்லாம் நம்ம உற்று நோக்கணும். இந்த 2 நாள் வந்து கொஞ்சம் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளுக்கும். அதே போல் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஜெயங்கொண்டம் மழை வருமா? வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம அதான் இந்த பகுதி கொஞ்சம் டிப்பிக்கலான பகுதி. ஜெயங்கொண்டம்ங்கிற அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ஜெயங்கொண்டம், கங்கை கொண்ட சோழபுரம் எல்லாமே பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம சடனாக அந்த விஷயத்தில் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருந்ததுன்னா மேபி அங்கேயே வந்து மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். பட் மற்றபடி பார்த்திங்கனாக்கா நம்ம கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்கும்போது 8ஆம் தேதி வாக்கில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ மேபி மழையானது பதிவாகலாம். அதற்கு முன்பாக கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த காணொலியில் அடுத்து வரக்கூடிய மழை வாய்ப்புகள் தொடர்பாக சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதில் இன்னுமே தெளிவான சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய வர வேண்டியது இருக்குது. அது எப்போ தெரிய வரனாக்கா இன்று நள்ளிரவு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அல்லது நாளை 1ஆம் தேதி அன்று ராமேஸ்வரம் மண்டபம் பாம்பனில் மழை பதிவாகி தென் மாவட்டத்தினுடைய அந்த மேற்கு பகுதிகளில் தேனி மாவட்டத்திலேயோ விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலேயோ மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளிலோ சில இடங்களில் மழை பதிவாகிவிட்டதென்றால், தென்காசி மாவட்டத்தின் சில இடங்களில் மழை பதிவாகிவிட்டதென்றால் நம்ம வந்து ஒரு விஷயத்தை கன்க்ளூட் பண்ணலாம், அடுத்த சுற்று வெப்பசலன மழை தொடங்கிவிட்டது அப்படிங்கிறத. அண்ட் 2ஆம் தேதி இதை விட, அதாவது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் என்ன எந்த அளவுக்கு மழை பதிவாகுதோ அதை விட நெக்ஸ்ட் 48 ஹவர்ஸில் அதற்கு அடுத்த 24 ஹவர்ஸில் பெட்டராக இருக்கும். அதற்கு அடுத்த 24 ஹவர்ஸில் இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ அப்படி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.